ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். நம்ம பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை நம்ம கடக மாதம், அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும். அதாவது இது மாலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது. அதனால் ஆடி மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை. இது கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது. இருப்பினும் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும். அதுக்கு தோஷம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இதில் சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது. அதனால் சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன, மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இப்போ ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும், அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். ரிஷப ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன். குரு மிதுனத்தில் இருக்கார். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் சிம்மத்தில் செவ்வாயும் கேது, கும்பத்தில் சனி ராகு. இது இந்த மாசத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான நாட்களை ஆடி மாதம்னு சொல்கிறோம். 17ஆம் தேதி அன்னைக்கே மாலை புதன் வக்கரகதி அடைஞ்சு புனர்பூசம் 2ஆம் பாதம், அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது 17லேருந்து 24க்கு. அதற்கு பிறகு திருப்பியும் அவர் கடகத்துக்கு வர்றார். இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் வருது. சுக்கிரன் 26/7/2025 அப்போது சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில். அதற்கு பிறகு செவ்வாய் 29/7/2025 அன்னைக்கு கன்னியா ராசிக்கு போகிறார், ஒரு 15 நாளில். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் 3/8 அப்போது புதன் கடகத்துக்கு வந்துடுறோம். ஸோ இது வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள். சரி, இந்த மாதத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம்தான். அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க. எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உண்டு. பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும், அதாவது காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெயிலும் சூடும் கனல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம். இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த 24/7/2025 அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் வசத்தியானது. ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை, அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. எல்லாருமே பண்ணணும். அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 27/7/2025 அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அது வந்து 6:53லேருந்து 8:28 வரலும் இருக்கக்கூடிய, 8:23 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கடைசி, அதாவது இந்த 1.5 மணி நேரம்னு சொல்லக்கூடிய 90 நிமிஷத்தை வந்து 5ஆக பிரித்து 18 18 நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம். கடைசியில் இருக்கக்கூடிய 36 நிமிஷம், அதாவது 8:22 - 36 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 7:46லேருந்து 8:22 வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம். அதாவது மனை இது பண்ணுறது, புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் வைக்கிறது, வாசக்கால் அமைக்கிறது. அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணிங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைக்கால் போடுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 28ஆம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண், அவர் வந்து ஆண்டாள், அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம். அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வந்து 8/8/2025 அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு 9/8 அன்னைக்கு எஜுர் உபாகர்மா, அதாவது பூணல் மாற்றிக்கிற ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்னைக்கு. யார் யாரெல்லாம் யஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகர்மா பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 16/8 அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது. அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும். ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்துடுறது அஷ்டமி. அதனால் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்கிட்ட அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய அதாவது உங்களுடைய பெயர், அதை தவிர பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த date, time, place of birth, இது மட்டும் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இதற்கு வந்து கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை என்னன்னு சொல்கிறேன், அதையும் அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா 50 வயசு ஆகுது, ஆனால் சந்தியில் இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது. அதனால் நல்ல நேரமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கா, ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவ வந்து வச்சுன்னு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது, இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது. அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். இருந்தாலும் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகனான குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை, பணம் வந்துட்டே இருக்கும். ஆனால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள உள்ள ஒற்றுமை சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகுவும் சனியும் 2ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. என்னதான் குரு பார்த்தாலும் பேச்சில் வந்து கொஞ்சம் தடிப்பான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் பார்த்தடையானால் பொதுவாகவே, அதாவது இந்த ஆடி மாதம் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு, அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சூரியன் வரும். அது அந்த அளவு பெரிய விசேஷத்தை கொடுக்காது. ஆனால் எல்லா வருஷத்துலேயும் இந்த ஆடி மாதத்தில் 7ஆம் இடத்துல தான் வந்து சூரியன் இருப்பார். இருந்தாலும் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சூரியன் வந்து தனிச்சு இருக்கார். 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னர்ஸ் இல்லைன்னா வந்து உங்களுடைய நண்பர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 7ஆம் இடத்துல சூரியன் தனிச்சு இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் 9ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். 29ஆம் தேதியிலிருந்து பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போய் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கலாம். நீங்கள் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேல் படிப்பு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். தடைபடாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போகிறது, 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியும் போய் புதன் போய் இருக்கிறதும் வந்து உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தேவையில்லாமல் உங்களுடைய உடல் நலம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்திற்குன்னு செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். மருத்துவத்திற்குன்னு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு விசா, அதாவது அவங்களுக்கு பிஆர் பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஷேர் இண்டிசஸ்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதை தவிர வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 26/7/2025லேருந்து 28/7/2025 வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தில் உண்டான சந்திராஷ்டம காலகட்டம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணலாம். அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் நீங்கள் போய் இந்த அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அது வந்து உங்களுடைய நிச்சயமாகவே வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக சனிக்கு உண்டான வழிபாடுகளை பண்ணுறது நல்லது. வார வாரம் போய் இந்த சனி பகவானுக்கு உண்டான, அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வாங்கும். அதை தவிர கால பைரவரை வழிபட்டுட்டே வாங்கும். இது ரெண்டும் ரொம்பவும் முக்கியம். இதை தவிர வந்து நீங்கள் வந்து முருகன் கோவிலுக்கு, அதாவது இந்த திருச்செந்தூரோ சுவாமி மலையோ போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.